நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மிகவும் நெருக்கமானவர்களே, இந்த நேரத்திலே அன்பான இறைமக்களே, திருமண உறவை பற்றி சிந்திக்க தாய் திருச்சபை நம்மை அழைக்கின்றது. எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது என்பது அனைத்தும் விவிலியத்தில் காண கிடக்கின்றன. குடும்பங்கள் அதற்கு எடுத்துக்காட்டாக இருக்கின்றன. எப்படி வாழக்கூடாது என்பதற்கு நமது ஆதி பெற்றோரின் குடும்பம் எடுத்துக்காட்டாக இருக்கிறது. அன்பான இறைமக்களே, ஆதி பெற்றோரின் தவறு என்ன என்று கேள்வி கேட்டால் நாம் சொல்வோம், அவர்கள் கடவுளின் கட்டளைக்கு கீழ்ப்படியவில்லை என்று நாம் சொல்வோம். மறைக்கல்வி மறக்காமல் இருக்கிறது. ஆனால் ஆழமாக நாம் பார்த்தோமேயானால் உண்மை அதுவா? நிச்சயமில்லை, நிச்சயமில்லை. காரணம், சர்வ வல்லவர் நம் கடவுள். அவருடைய வல்லமை எந்த அளவுக்கு உயர்ந்ததோ சிறந்ததோ அதற்கு இணையானது அவர் அன்புள்ளவர், மன்னிக்கக்கூடியவர், இரக்கம் காட்டக்கூடியவர், கருணை மிக்கவர். அவ்வளவு கருணை, அவ்வளவு இரக்கம், அவ்வளவு மன்னிப்பு, அவ்வளவு அன்பு கொண்ட ஆண்டவரிடம் நமது ஆதி பெற்றோரில் தாயோ தந்தையோ, தந்தையே தெரியாமல் செய்துவிட்டோம், பொறுத்தருள்க என்று தங்கள் குற்றத்தை ஏற்றுக்கொண்டு மன்னிப்பு கேட்டிருப்பார்கள் என்றால் பரமதந்தை மன்னிக்காமல் விட்டிருப்பாரா? நிச்சயமில்லை. கட்டாயம் மன்னித்திருப்பார், அரவணைத்திருப்பார், ஏற்றுக்கொண்டிருப்பார். அப்படியானால் நடந்ததென்ன? அவர்கள் தங்கள் குற்றத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, தங்கள் குற்றத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. தகப்பனும் ஏற்றுக்கொள்ளவில்லை, தாயும் ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக குற்றத்தை அடுத்தவர்கள் மீது போடுகிறார்கள். பாருங்கள், தந்தை கூறுகிறார், இவள்தான் காரணம். தாய் கூறுகிறார், அந்த அலகைதான் காரணம் என்று தங்களது குற்றத்தை ஏற்றுக்கொள்ளாமல் அடுத்தவர்கள் மீது குற்றத்தை போடக்கூடிய ஒரு நிலைப்பாடு. இது ஆணவத்தின் வெளிப்பாடு, அலகையின் செயல்பாடு. அலகைதான் இந்த ஆணவத்தோடு செயல்பட்டது. அதன் பின்னர் இருவரும் அலகைக்கு அடிமையாகிவிட்டதால் அதே ஆணவத்தோடு கடவுளின் பிரசன்னத்திலே காணப்பட்டார்கள். நான் சரி, அவள்தான் தவறு, நான் சரி, அவன்தான் தவறு என்ற ஒரு ஈகோ, ஆணவம். அங்கே அவர்கள் கடவுளிலிருந்து வெளியேற்றப்படுகிறார்கள். இதைத்தான் அநேக குடும்பங்களில் இன்று நாம் காண்கின்றோம்.
நினைத்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். பாசமுள்ள குடும்ப தலைவர்களே, இந்த ஒன்றை உங்கள் உள்ளத்திலே ஆழமாக இருத்த நமது பாதுகாவலர் உண்மையிலே விரும்புகிறார். உறுதி எடுப்போம். ஒரே உறுதிமொழி, எந்த சூழலிலும் நான் என் மனைவியை குற்றப்படுத்த மாட்டேன், குறை சொல்ல மாட்டேன், குறை சொல்ல மாட்டேன். நடப்பது நடக்கட்டும். இந்த உறுதியை பாசமுள்ள ஒவ்வொரு குடும்ப தலைவனும் உள்ளத்திலே ஆழமாக எடுக்க முயற்சி எடுங்க. ஒவ்வொரு குடும்ப தலைவரும் முதல் செய்தியாக எடுக்கக்கூடிய செய்தி, நான் என் மனைவியை குற்றப்படுத்த மாட்டேன், குறை சொல்ல மாட்டேன். பல நேரங்களில் இதுதானே குடும்பத்தின் பிரச்சனைக்கு காரணமாக இருக்கிறது. அதுபோல ஒவ்வொரு குடும்ப தலைவியும் நான் யாரிடமும் என் குடும்ப தலைவரை பற்றி குறை கூற மாட்டேன். குறைகள் உண்டு, குற்றங்கள் கட்டாயம் உண்டு, பலகீனங்கள் நிச்சயம் உண்டு. ஆனால் எந்த சூழலிலும் யாரிடமும் வேண்டுமென்றால் நற்கருணை நாதரிடம் கண்ணீர் விடுவேன். அது என் குடும்பமாக இருக்கலாம், என் நண்பர்களாக இருக்கலாம், ஈவன் என் பிள்ளைகளாக இருக்கலாம். என் குடும்ப தலைவரை பற்றி குறை கூறவே மாட்டேன். உறுதி எடுப்போம், உறுதி எடுப்போம். முடியுமா? இயலுமா? வாழ்ந்தது ஒரு குடும்பம், அதுதான் பரிசுத்த திருக்குடும்பம். பரிசுத்த திருக்குடும்பம் அவ்வாறுதான் அன்பான இறைமக்களை வாழ்ந்தது. அதாவது யாக்கோபு நற்செய்தி என்று ஒரு பாரம்பரிய நூல் காணப்படுகிறது. அதிலே ஒரு சிறிய குறிப்பு இருக்கிறது. அலகை ஆதி பெற்றோரை மட்டும் ஏமாற்ற சூழ்ச்சியோடு அவர்களை தள்ள விருப்பப்படவில்லை. பரிசுத்த திருக்குடும்பத்தையும் பரிசோதிக்க வந்தது வந்தது. இயேசு எவ்வாறு பட்டினியினால் பசியினால் காணப்பட்டாரோ அப்பொழுது ஏமாற்றத்தை ஒரு சூழ்ச்சியை கொண்டு வந்ததே, அதுபோல தூய வளனார் நமது சூசையப்பர் அவர் தச்சு வேலை செய்து கொண்டிருக்கிறார். அந்த வேளையில் அவருக்கு அதிகமான தாகம், நான் வறண்டு போனது. அந்த வேளையிலே அலகை உள்ளே நுழைகிறது. இதுதான் தருணம், இவர்களை நாம் வீழ்த்த வேண்டும் என்ற ஒரு சூழலிலே அந்த தாகத்தை மிகுதிப்படுத்துகிறது. மிகுதிப்படுத்திய உடனே நான் வறண்ட தூய சூசையப்பர் அன்னையை பார்த்து அழைக்கின்றார். மரியா, தாகமாக இருக்கிறது, கொஞ்சம் தண்ணீர் கொடுமா என்று உரிமையோடு உச்சரித்த வேளையிலே தாயானவள் ஒரு கிழிந்த உடையை தைத்து கொண்டிருக்கிறார்கள். என் கணவன் தாகத்தோடு இருக்கிறார், அப்படியே போட்டுவிட்டு ஓடி செல்கிறார்கள். அன்று இன்று இருப்பது போல பாத்திரங்கள் பித்தளையிலோ அலுமினியத்திலோ எவர் சில்வரிலோ இல்லை, அனைத்தும் மண்பாண்டங்கள். எனவே கிட்டத்தட்ட ஒரு நபர் குடிக்கக்கூடிய அளவு உள்ள ஒரு படி ஒரு படி அளவுள்ள ஒரு மண் பாத்திரத்திலே தண்ணீரை முகந்து கொண்டு அன்னை ஓடி வருகிறார்கள் தன் கணவருடைய தாகத்தை தீர்ப்பதற்காக. வளனாரும் முன்னே சென்று அதை வாங்க முயற்சிக்கக்கூடிய வேளையிலே ஒரு சிறிய அதிர்வை, ஒரு சிறிய தடுமாற்றத்தை தன் ஆற்றலால் அலகை ஏற்படுத்துகிறது. அந்த நேரத்திலே அந்த தண்ணீர் நிரம்பிய அந்த மண் பாத்திரம் கீழே விழுந்து உடைந்து விடுகிறது. அப்பொழுது எப்படி இருக்கும்? அலகை வெற்றி பெற்று விட்டேன் என்று கொக்கரிக்கிறது. ஆனால் தோற்றுவிட்டது. தூய வளனார் சூசையப்பர் சொல்கிறார், மரியா மன்னித்துக்கொள், நான் சற்று முன்னால் வந்து ஒரு ஸ்டெப் முன்னே வந்து அந்த பாத்திரத்தை பிடித்திருப்பேன் என்றால் உடைந்திருக்காதே, மன்னித்துக்கொள்மா என்று சொல்லக்கூடிய வேளையிலே மரியாள் கண்ணீர் வடிக்கிறார்கள். இல்லையா, நான் தான் ஓடி வந்ததிலே தடுமாற்றம் அடைந்து விட்டேன், என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், பாத்திரம் உடைந்ததற்கு நான் தான் காரணம் என்று மரியா சொல்ல, சூசையப்பர் இல்லை நான் தான் காரணம், என்னை மன்னித்துக் கொள் என்று சொல்ல, மரியா இல்லை நான் தான் காரணம் என்று ஒருவர் ஒருவர் மீது குற்றம் சாட்டக்கூடிய இந்த சூழலிலே இந்த சூழலிலே அங்கே ஒருவர் தங்கள் மீது தன் மீது குற்றம் சாட்டக்கூடிய நிலை. நான் தான் காரணம், என் குடும்பத்தின் பிரச்சனைக்கு நான் தான் காரணம், அவள் அல்ல அவரல்ல, நான் தான் காரணம் என்று ஒரு உணர்வை கொண்டிருந்த காரணத்திலே அந்த பிணைப்பானது மிகவும் இறுக்கமாக, மிகவும் உருக்கமாக, நெருக்கமாக காணப்பட்டது. அலகை தோற்று போனது. ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு குடும்பத்தில் உள்ளவர்கள் நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு காரணமாக இருக்கலாம். ஆனால் கட்டாயம் ஒரு விழுக்காடு நான் காரணமாக இருப்பேன் அல்லவா? நிச்சயம்தானே. பாருங்கள், சீட்டு அடுக்கி வைத்திருக்கிறோம், நூறு சீட்டுகள் அடுக்கி அருமையான உயரமாக இருக்கிறது. ஒரு சீட்டை உருவினோம் என்றால் எல்லாம் கொலாப்ஸ்ட். அதுபோல நூறு விழுக்காடு பிரச்சனை, அந்த பிரச்சனையிலே ஒரு விழுக்காடு நான் காரணம், தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு பிறர். ஆனால் அந்த ஒரு விழுக்காடு காரணமாயிருக்கக்கூடிய நான் என்னை திருத்திக் கொள்ள, என்னை மாற்றிக்கொள்ள, என்னை அமைதிப்படுத்த முயற்சிக்கக்கூடிய வேளையிலே அந்த தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடும் சரியாக அதிக நேரம் எடுக்காதே. எனவே இதனை முதல் செய்தியாக நமது மனதிலே பதிவு செய்கிறார். எந்த சூழலிலும் என் குடும்பம் இணக்கமாக இருக்க வேண்டுமா?
நான் என் மனைவியை குறை கூற மாட்டேன், நான் என் கணவனை பற்றி யாரிடமும் குறை கூற மாட்டேன். இதனை முதல் செய்தியாக கொள்வோம். பிரச்சனைக்கு நான் தான் காரணம், நான் தான் காரணம், என்னை மாற்றிக்கொள்வேன், என்னை ஏற்றுக்கொள்வேன். அருமையாக பாடுவோமே, மாற்ற முடிந்ததை மாற்றவும் அதற்கு மேலதை ஏற்றுக்கொள்ளவும். அப்படிப்பட்ட மனோபாவத்தை முதல் செய்தியாக ஆண்டவர் இன்றைய நாளிலே தன் அன்பு பிள்ளைகளுக்கு கொடுக்கின்றார். இரண்டாவதாக, நிறைவாக, அன்பான இறைமக்களே, முதலிலே குறை சொல்லக்கூடாது. இரண்டாவது, கூடி ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். கூடி ஜெபிக்க குடும்ப தலைவரும் குடும்ப தலைவியும் அழைக்கப்படுகிறார்கள். என் குடும்பமானது இணக்கமாக, நெருக்கமாக, எந்த சூழலிலும் மனக்கசப்பு ஏற்படாத அளவுக்கு எவ்வளவுதான் பிரச்சனை இருந்தாலும் தட்டி கொடுத்து கொண்டு போகக்கூடிய ஆன்மீக ஆற்றல் என் குடும்பத்திற்கு தேவையா? என் குடும்பம் கூடி ஜெபிக்க ஆண்டவர் விரும்புகிறார். அன்பான இறைமக்களே, எடுத்துக்காட்டு விவிலியத்தில் அதிகமாகவே இருக்கிறது. ஒரு எடுத்துக்காட்டை பாசமுள்ள மக்கள் மீது பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். தோபித்து நூலிலே பாருங்கள். தோபித்து என்று ஒரு நூல் இருக்கிறது. அந்த நூலிலே ஒரு பெண்மணி, ஒரு இளம்பெண், மிகவும் அழகானவள், மிக அழகானவள், அதிகமான சொத்து, அதிகமான பணம் எல்லாம் இருக்கிறது. ஆனால் யாருமே அவளை மணமுடிக்க முடியாத நிலை. காரணம், ஒரு அலகையினால் அவள் பீடிக்கப்பட்டிருக்கிறாள். அலகையினால் பீடிக்கப்பட்டிருக்கிறாள் என்றால் பேய் ஆடுவாளோ? இல்லை, நன்றாக இருப்பாள், சிரித்த முகத்தோடு ஞானத்தோடு பேசுவாள். முதலிலே ஒரு இளைஞன் அவளை மணமுடிக்கிறான், அவளை தொடுகிறான். அந்த அலகை அவனை கொன்று விடுகிறது. ஏழு இளைஞர்கள் அவளை மணமுடித்தார்கள், எழுவரையும் அந்த அலகை கொன்று போட்டது. அப்படியானால் பாருங்கள், குடும்பத்திலே கொலைகார பேய் இருக்கிறது. கொலைகார பேய் தொட்டால் அவ்வளவுதான். அந்த அளவுக்கு அந்த பெண்மணியின் வாழ்க்கை எப்படி இருக்கும்? எவ்வளவு பணம் இருந்து என்ன புண்ணியம், எவ்வளவு ஞானம் இருந்து என்ன புண்ணியம், எவ்வளவு அந்தஸ்து இருந்து என்ன புண்ணியம், எவ்வளவு அழகு இருந்து என்ன புண்ணியம்? எல்லாரும் அந்த பெண்மணியை பார்த்தாலே பயப்படுகிறார்கள். அழுது கொண்டே இருக்கிறாள். வருகிறான் தோபியா, தோபியா வருகிறான், மணமுடிக்கிறான். மணமுடித்த பின்பு அன்பான இறைமக்களே, அவன் ஃபர்ஸ்ட் நைட் போகவில்லை, மாறாக நைட் விஜில் பிரேயர் செய்தான். இரவு முழுவதும் தன் மனைவியோடு இணைந்து ஜெபித்தான். மக்களே, கூடி ஜெபித்தான். கணவனும் மனைவியும் ஜெபித்தார்கள்.
கொலைகார பேய் பறந்தோடியது. கணவனும் மனைவியும் இணைந்து ஜெபிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் மெய்யாகவே பிரசன்னமாக இருக்கிறார். கொலைகார பேய் கொன்று கொண்டே இருந்தது. ஏழு நபர்கள் செத்தார்கள், ஏழு நபர்கள். ஆனால் இந்த இளைஞனை தொட முடியவில்லையே. வெற்றி பெற்றான், வெற்றி பெற்றான். என் கணவன் என் பிசினஸிலே வெற்றி பெற வேண்டும், இணைந்து ஜெபி. உண்மையான குடும்ப தலைவி கணவனோடு ஜெபி. எந்த தீமையும் உன்னையோ உன் கணவனையோ அணுகவே அணுகாது, அணுகவே அணுகாது. நோயாக இருக்கலாம், இணைந்து ஜெபி. நோயோடு எல்லா காரியங்களையும் ஆண்டவர் செய்யக்கூடிய அளவுக்கு அனுக்கிரகத்தை உன் குடும்ப தலைவனுக்கு கட்டளையிடுகிறார், கட்டளையிடுகிறார். சில நேரம் நோய் நீங்கலாம், அல்லது நோயோடு தன் ஆயுள் முழுவதும் எல்லா கடமைகளையும் செய்யக்கூடிய வலிமையை, பலத்தை, சக்தியை நீ உன் கணவனோடு இணைந்து ஜெபித்தாயாகில் கட்டாயம் கொடுக்கப்படுகிறது. கொலைகார பேயையே அந்த ஜெபம் தூக்கி எறிந்ததென்றால் அற்ப பிரச்சனைகள் நமது குடும்பங்களில் காணப்படக்கூடியவை அற்ப பிரச்சனைகள். மிஞ்சி போனால் கடன் பிரச்சனை, மிஞ்சி போனால் உறவு பிரச்சனை, மிஞ்சி போனால் நோய் பிரச்சனை, கொலை பிரச்சனை இல்லையே. அப்படி என்றால் இணைந்து ஜெபி முடியுமா? இந்த பிஸியான உலகம், பிஸியான உலகத்திலே என்னால் ஜெபிக்க முடியுமா? சேர்ந்து சாப்பிடக்கூட நேரமில்லையே என்று எனக்குள் நான் நினைக்கிறேன். அன்பான இறை மக்களே, சமீபத்திலே உண்மை உண்மை திருப்பலி புத்தகத்தின் முன்பு நின்று சொல்கிறேன், உண்மையை சொல்கிறேன், பொய்யல்ல, பொய்யல்ல. இந்த குடும்பம் இதனை பார்த்து கொண்டிருக்கும், சாட்சியமாக பார்த்து கொண்டிருக்கும். அது எனது இரத்த உறவினர். அந்த குடும்பத்துக்கு சென்றிருந்தேன். இரவு தங்க வேண்டிய நிலை. அப்பொழுது கணவன் கடை வைத்திருக்கிறான். கடையிலிருந்து வந்துவிட்டு சாப்பிடக்கூடிய நிலை. சாப்பாடு டைனிங் டேபிள் கிடையாது. மிகவும் செல்வந்த குடும்பம், ஆனால் தமிழ் கலாச்சாரத்தை பின்பற்ற ஒரு சிறிய முனைப்பு. சம்பளம் போட்டு தான் உட்கார்ந்து சாப்பிடுவார்கள். எல்லாரும் உட்கார்ந்தார்கள், வட்டமாக உட்கார்ந்தார்கள். கணவன், மனைவி, குழந்தைகள். என்ன தட்டக்காங்களி என்று கேட்டேன். இல்லைன்னு ஜெபம் சொல்லணும். எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. ஆளுக்கு ஒரு பத்து மணி, ஐம்பத்தி மூன்று மணி ஜெபம் முடிந்து விட்டது. இது சிறப்பு. அதற்கு பின் நடந்த நிகழ்ச்சி என் உடலை புல்லரிக்க வைத்தது. உண்மை. கணவன் ஜெபிக்க ஆரம்பித்தான். உண்மை மக்களே, ஆண்டவரே, எனக்கு ஒரு நல்ல மனைவியை தந்தீங்கப்பா, நன்றிப்பா. ரொம்ப சிக்கனமாக உள்ள இருக்கக்கூடிய மனைவி, ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. என்னுடைய குழந்தைகளை நல்ல முறையிலே கவனிக்கக்கூடிய மனைவி, ரொம்ப நன்றிப்பா. சில நேரங்களில் என் மனைவியை நான் திட்டிருக்கிறேன், நான் பேசியிருக்கிறேன், அடித்து கூட இருக்கிறேன். ஆனால் பொறுத்து கொண்டு என்னோடு இருக்கிறாளே, அப்படிப்பட்ட பொறுமை என் மனைவிக்கு தந்தீரே, ரொம்ப நன்றிப்பா. நான் என் மனைவியை புண்படுத்தாத கூடிய அளவுக்கு எனக்கு ஒரு நல்ல பொறுமையை தாங்கப்பா என்று ஒரு இரண்டு நிமிடம் அந்த கணவன் கண்களை மூடி அப்படியே அமர்ந்து ஜெபித்தான். அடுத்தது மனைவி சொல்கிறாள், ஆண்டவரே, ஒரு கடின உழைப்பாளியான ஒரு நபரை எனக்கு கணவராக தந்திருக்கீங்களே, ரொம்ப நன்றிப்பா. இப்படிப்பட்ட கணவன் எனக்கு கிடைத்ததுக்கு நான் ஆயுள் முழுதும் உமக்கு நன்றி சொல்லணும்பா. இவ்வளவுக்குளவு பணம் தந்தாலும் எல்லாத்தையும் மொத்தமாக என்கிட்ட தந்துட்டு நீ பார்த்துக்கமான்னுட்டு என்ன பொறுப்பாளராக வச்சிருக்காங்களே, ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. பல நேரங்களில் என்னுடைய கணவனுடைய வார்த்தையை நான் அலட்சியப்படுத்திருக்கேன், கண்டுகொள்ளலை, அவருக்கு தெரியாம நான் பணம் கூட எடுத்திருக்கேன். எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்கம்பா, பொறுத்தருள்க. என்னால் என்றளவு என்னுடைய கணவனுக்கு நான் பிரமாணிக்கமாக அந்த பணத்தை, நான் எடுத்த பணத்தை சொல்லணும், அப்படிப்பட்ட ஒரு நிலை எனக்கு தாங்கப்பா என்று சொல்லக்கூடிய வேளையிலே பிள்ளைகள் அதை விட அதிகமாக ஒரு கன்ஃபெஷன் அங்கு நடந்தது. படுக்க போவதற்கு கூட ஒரு கன்ஃபெஷன் நடந்தது. நான் கேட்கிறேன், ஜெபம் முடிந்த பின்பு, என்ன மக்களே, இல்லைண்ணே டெய்லி நாங்கள் இப்படி ப்ரேயர் பண்ணுவோம், சண்டை போடுவோம், அடி கூட விழும், ஆனால் இருந்தாலும் நைட்டு சாப்பிட முன்ன ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்ற பொழுது எனக்கு மனசு ரொம்ப லைட்டாக இருக்குது, அவள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கா, இதானே என் வாழ்க்கை என்று சொல்கின்ற பொழுது பத்து வருடத்திற்கு மேலாக குருமடத்திலே படித்த பாடங்களுக்கு முன்பு இந்த பாடம் பெரிதாக தெரிந்தது. மக்களே, முயற்சி எடுங்க. ஒரு பத்து நிமிடம் அல்லது ஒரு பதினைந்து நிமிடம், ரொம்ப நேரம் வேண்டாம். ஜெபமாலையை கூட சற்று ஒதுக்கி வைத்து விடலாமே. இல்லைன்னா ஒரு பத்து மணி அந்த பிரேயர் மூடு வரணும், ஒரு பத்து மணி சொல்வோம். அதுக்கு பின்பு இப்படி ஒரு சின்ன நன்றி ஜெபங்களை சொல்வோமே. கஷ்டமா இருக்கும், அலகை விடாது, விடவே விடாது, விடவே விடாது, வெற்றி பெறுவாய். இதைத்தான் விரும்புகிறார் அவர். உன்னோடு இருக்கிறார். என் பிள்ளைகள் இணக்கமாக இருக்க வேண்டும், எப்பொழுதும் நெருக்கமாக வாழ வேண்டும், எந்த சூழலிலும் அவர்கள் பிரிந்து விடவே கூடாது. எனவே முயற்சி எடுத்து பாருங்கள். நேரம் இல்லை என்று மட்டும் சாக்கு போக்கு சொல்லக்கூடாது. எவ்வளவு நேரம் எதற்கெல்லாமோ நாம் ஒதுக்குகிறோமே. மருத்துவமனைக்கு சென்று பாருங்கள், மணிக்கணக்காக காத்து கிடக்கின்றோமே.
நீதிமன்றத்துக்கு சென்று பாருங்கள், நாள் கணக்காக காத்து கிடக்கிறோமே. ஏன் ஒரு குழந்தையை ஆங்கில பள்ளியிலே அட்மிஷன் போட எத்தனை நாள் காத்து கிடக்கிறோம்? என் வாழ்க்கை நன்றாக இருப்பதற்காக நாளும் ஒரு பத்து நிமிடம், ஒரு பதினைந்து நிமிடம் இரவிலே அமர்ந்து ஜெபிக்க கூடாதா? முயற்சி எடுப்போம். இந்த இரு காரியங்களையும் நான் செய்யக்கூடிய வேளையிலே எந்த பிரச்சனை இருந்தாலும், மலை போல் இருந்தாலும் அனைத்தும் தூள் தூளாக்கப்படும். காரணம், நீ கடவுளின் பிரசன்னத்தில் வாழ்கிறாய். இல்லை, கடவுள் உன் பிரசன்னத்தில் இருக்கிறார், உன் பிரசன்னத்தில் இருக்கிறார். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ உங்களுக்காக ஜெபிக்கிறோம். நீங்களும் இந்த ஒரு உணர்வோடு இந்த திருவிழாவிலே பங்கெடுப்போம். மெய்யாகவே குடும்பங்களுக்கு ஆண்டவர் பெரிய பெரிய கிருபைகளை செய்ய காத்திருக்கிறார். ஆமென்.